நாங்க கொடுத்த வாக்குறுதிகளை, நீட் விலக்கு போன்ற வாக்குறுதிகளை இப்போதைக்கு எங்களால் நிறைவேற்ற முடியல.
பட்டம் மற்றும் பட்ட மேற்படிப்புகளில் மாணவர் சேர்க்கைக்கு நடத்தப்படும் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்.
நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும்.
தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும்.
நாங்க மறுக்கலையே, நல்லா கவனிங்க. இப்போதைக்கு நிறைவேற்ற முடியல, நிறைவேற்ற முடியல.
மறுபடியும் முதல்ல இருந்தா
அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க? புத்தி இருக்கா?
மலையாளம் பேசிவிட்ட.
நான் எல்லா சாத்தியக்கூறையும் ஆராய்ந்து விட்டேன். நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை. அப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து தீர்மானம் போட்டா யாரை ஏமாத்த?
ஐயா
அயோக்கியத்தனம் இல்ல. ஒரு வார்டு கவுன்சிலர் கூட யோகியதை இல்லாத ஒரு மனுஷனை போய் கோட்டையில முதலமைச்சர் உட்கார நியாயமா?
என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நம்முடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்.
அப்பாவே சொல்லிட்டாரா?
எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நம்ம தலைவருக்கு தெரியும். அதை சொன்னா கூட
தெரியும்.
இந்த ஆட்சியாளர்கள் பாருங்க, எதுவுமே சொந்த புத்தியும் கிடையாது. நம்ம கிட்ட கேட்கறாங்க, அது எப்படி பண்ண சொல்லுங்க, அதை ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்க.
அதெல்லாம் ரகசியம் சொல்றதுக்கு இல்ல.
ஒரே ஒரு ரகசியம் தான், அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன்.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும். அது
ரகசியம்னு இதைத்தான் சொன்னியாடா?
நம்முடைய தலைவர், அந்த ஆளுமை திறன் நம்முடைய தலைவர்களுக்கு தான் இருக்கு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இப்படி போலி வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்ததும் இல்லாமல் தொடர்ந்து அதை நிறைவேற்றுவோம்னு இந்த 5 ஆண்டுகளாக மக்களை முட்டாளாக்குனது தான் மிச்சம்.
மருத்துவ படிப்பு என்பது ஏழை எளிய மாணவர்களுக்கு எட்டாக்கனியாகிவிட்டது.
நான் எல்லாரையும் விட ஒரு படி மேலே இப்போ துணை முதலமைச்சராக இருக்க உதயநிதி ஸ்டாலின் பொது மேடைகளிலும் பொது விவாதங்களிலும் நீட் தேர்வு ரத்து செய்யும் ரகசியம் பற்றி நாங்கள் கூறுவோம். நீட் தேர்வு
ஆகும் வரை சட்ட போராட்டம் தொடரும். உதாரணத்திற்கு நான் ஒரு 15 நாட்களுக்கு முன்பு ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை டெல்லியில் போயிருக்கும் போது அவரை சந்திக்கும் போது
ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு ஈவினிங்க நான் டெல்லி போயாகணும். பிளைட் புக் பண்ணுங்க.
தமிழ்நாட்டு மாணவர்கள் வருடா வருடம் பாதிக்கப்படுகிறார்கள் என்று நான் அவரிடத்தில் முதல் கோரிக்கையை சொன்னேன். அவர்
நாளைக்கு ஈவினிங் இதை பத்தி ஹோம் மினிஸ்டர் கிட்ட நான் பேசுறேன்.
நான் வைத்த முதல் கோரிக்கையை தயவு செய்து நீட் தேர்வை ரத்து செய்தீர்கள். எங்கள் பல்வேறு காரணங்களை என்னிடத்தில் சொன்னார். நான் சொன்ன கடைசி வார்த்தை,
எம்எல்ஏ வாலே சாதிக்க முடியலையா, என்ன சாதிக்க சொல்றானுங்க.
நீட் தேர்வை திணிக்கும் மத்திய அரசு மற்றும் ஆளுநரை கண்டித்து ஆகஸ்ட் 20ஆம் தேதி அமைச்சர் உதயநிதி உண்ணாவிரதத்தில் ஈடுபட இருக்கிறார்.
மாசக்கணக்கானாலும் நாம எல்லாம் இங்கதான் இருப்போம்.
எது மாசக்கணக்கிலையா? இந்த பார்த்தா இந்த உண்ணாவிரதம் எல்லாம் இருந்து எனக்கு பழக்கம் இல்ல. உனக்கு உண்ணாவிரதம் இருக்கணும், அவ்வளவுதானே. நான் வீட்லயே இருந்து போறேன், என்ன விடு.
சொல்றேன், தைரியமா சொல்றேன். ஆமா, நாங்க தேர்தலில் சொன்னோம், வாக்குறுதி சொன்னோம், நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான அனைத்து முயற்சியும் எடுப்போம்னு சொன்னோம்.
செஞ்சு கிழிச்சிங்களா, செஞ்சு தொலைச்சிங்களா? ஆக எதுவும் செய்யல.
ஆனா சொன்ன வார்த்தைக்கு உண்மையாக அதற்காக போராடி கொண்டிருக்கிறோம்.
நீயா? அது என்னமா இப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
சென்ற மாதம் 20ஆம் தேதி நீங்க மாநாடு நடத்தினீங்களே, அதே நேரம் இளைஞரணியின் சார்பாக, மருத்துவமனையின் சார்பாக, மாணவரணியின் சார்பாக ஒரு போராட்டத்தை நடத்தணும்.
நீங்களா யாருடா?
நாங்க யாரா? How do I tell you?
NEET தேர்வை ஒழிக்கணும்னா இது மக்கள் போராட்டமாக மாற வேண்டும். மதுரையிலே
போராட்டங்கள் நடத்தி வந்தேன். ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை. இன்று நான் மசிய வைப்பேன். இதே இடத்திலே தீ குளிப்பேன். சாவே.
ஓ, செத்து போ. நான் தடுக்க முடியுமா?
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா? ஏன் பாட ரெடியா? சீக்கிரம்.
இந்த சூழல்ல நான் ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்றேங்க. கூடிய விரைவில் இந்த அடிமைகளோட ஆட்சி முடிவுக்கு வரும்.
டேய் சும்மாறா.
தமிழக மக்களாகிய உங்களுடைய ஆதரவோடு நம்முடைய தலைவர் தலைமையிலான ஆட்சி அமையும். அப்போ தமிழ்நாட்டை நீட் இருக்காது. பழையபடி +2 மார்க்கை வச்சு நம்ம பசங்க மெடிக்கல் படிக்கத்தான் போறாங்க.
நானே நொந்து போயிருக்கேன்.
அடிமைகளை விரட்டுவோம், நீட்டை ஒழிப்போம், நம் மாணவருடைய மருத்துவராகும் கனவை நிஜமாக்குவோம். நன்றி.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
திமுக பிரச்சாரங்களில் தொடர்ந்து ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி, இன்னும் சில முக்கிய அமைச்சர்கள் நீட் தேர்வு ரத்து குறித்து அதிக அளவில் பிரச்சாரம் செய்யப்பட்டது.
நீட் தேர்வை சட்டப்படி ரத்து செய்கிற முயற்சிகளை நாங்கள் முழுமையாக ஈடுபடுவோம், அதில் வெற்றி காண்போம் என்பதை நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
புடிங்கிருப்ப போட.
நீ எங்க வேணாலும் நடத்தி காட்டலாம். பெரியாருடைய மண் தமிழ்நாடு என்பதை புரிந்து கொண்டால் உங்களை ஓட ஓட விரட்டுவோமே தவிர.
கருணாநிதி என்ற பேர் எடுத்தா தமிழ் மொழின்ற யாருமே கிடையாது.
தமிழ்நாட்டுல மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியமில்லை?
நான் பதில் சொல்லணும்னு அவசியம்.
வாடா வாடா, நீ தெருவுக்கு வாடா, சொல்லிட்டு போ. வாடா, நீ அங்க வந்து வாடா, வாடா சொல்லு. வாடா நீ, வாடா நீ, வாடா வாடா.
இங்க நீட் நடக்காது, நீட்டை மாத்த முடியாது, வந்துருச்சு, இனிமேல் என்ன செய்ய முடியும் என்று கேள்விகள் எழலாம்.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
இது தமிழ்நாடு. எந்த சரித்திரத்தையும் நீங்க போட்ட மனுநீதி சாஸ்திரத்தையே மாற்றி காட்டிய தமிழ்நாட்டுல எங்களால நீட்டை மாத்த முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
டேய் டேய், என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா, அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துரும்.
பொதுவாகவே வந்து நீட் தேர்வுகள் ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையாக இருக்கு.
அதுக்கெல்லாம் தெம்பில்ல, விட்டுடுங்க. போராடுற வரைக்கும் போராடி பாக்குறோம், முடியலன்னா குடும்பத்தோட விஷத்தை வாங்கி
செய்வதை விட முற்றிலுமாக நீட் தேர்வுகள் நிறுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கொள்கை.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
நீட் தேர்வுல விளக்கே பெற முடியலன்னா இன்னும் மாணவன் எழுதுறதுக்கு காப்பி அடிக்கிறனாலும் விடுவோமா இல்லையா?
எது?
நாங்க மந்திரியா இருந்தா கண்டிப்பா செய்வோம். நீ பீகார்ல காப்பி அடிக்கிறீங்க, மத்திய பிரதேசத்துல காப்பி அடிக்கிறீங்க, திறந்து விட்டு எல்லாம் எடுக்கிறீங்க. அப்புறம் தமிழ்நாட்டுல மட்டும் நாங்க உத்தம சீலர்களா எவ்வளவு நாளைக்கு இருக்கு?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரங்களிலும் பொது மேடைகளிலும் பொது நிகழ்ச்சி விவாதங்களிலும் தொடர்ந்து நீட் தேர்வு ரத்து என்பது சாத்தியமானதுன்னு சொல்லி மக்களை முட்டாளாக்குனது தான் மிச்சம்.
மேனிஃபெஸ்டோல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்
நீட் தேர்வு ரத்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
தொடர்ந்து 3 வருஷமா நான் அதை பத்தி பேசிட்டு இருக்கேன்.
அப்படியே மக்களை ஏமாற்றி ஆட்சியில தொடர வேணும். இன்னும் 10 ஆண்டு ஆனாலும் இந்த நீட் தேர்வை இவர்களால் நடக்க முடியாது. ஏன்னா பேசுவது அத்தனையும் பொய்.
பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, முகரையை பார்த்தாலே சொல்லிடுவேன்.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
நாங்க கொடுத்த வாக்குறுதிகளை, நீட் விலக்கு போன்ற வாக்குறுதிகளை இப்போதைக்கு எங்களால் நிறைவேற்ற முடியல.
ஏய், வேலைக்கு ஆக மாட்டான்டா.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
நாங்க கொடுத்த வாக்குறுதிகளை, நீட் விலக்கு போன்ற வாக்குறுதிகளை இப்போதைக்கு எங்களால் நிறைவேற்ற முடியல. நாங்க மறுக்கலையே.